ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆர்பிஐயின் புதிய செக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இனி ஒருவர் பல கடன்களை வாங்க முடியாது சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பர்சனல் லோனு, வீட்டு லோனு என்ற மாதிரி ஒருவரே பல முறை கடன் வாங்க முடியாதுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்டு என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. லோன் வாங்குறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் அப்டேட்டு தான் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டுனால நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை வருன்றது தான் இந்த டீட்டெயில்டான ரிப்போர்ட்டில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவைகள் இருக்கிறது, செலவுகள் இருக்கிறது என்று ஒருவர் பல தனிநபர் கடன்களை வாங்க நிலையில் அதிகமாக இருந்து வருகிறது. ஆனால் தற்போது இந்திய ரிசர்வ் வங்கி தனது உத்தரவால் இந்த நடைமுறையை செக் வைத்துள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. தடை செய்யப்பட்டுள்ளது. இதுவரை வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்கள் தங்களிடம் கடன் வாங்கியிருப்பவர்கள் கடன் அறிக்கை அறிக்கையை, அதாவது கடன் தொகை, வட்டி, அவர்கள் எப்போது வட்டி கட்டுகிறார்கள், வட்டி சரியாக கட்டுகிறார்கள் போன்ற தகவலை மாதத்திற்கு ஒரு முறை அப்டேட் செய்வது வழக்கம். இதை மாற்றி இனி கடன் அறிக்கையை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அப்டேட் செய்ய வேண்டும் என்று வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு இந்தியன் ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அவங்களோட அப்டேட் பண்ணுவாங்க. இப்போ வந்து பதினைஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி அப்டேட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ஒருவர் ஒரு நபர் ஒரு தனிநபர் கடனை வாங்கி சரியான தேதியில் வட்டி கட்டாமல் போகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதாவது கடன் தகவல்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தான் அப்டேட் செய்யப்படும் என்கின்ற போது அந்த இடைவெளியில் அவர் வேறு சில கடன்களை வாங்க கூட வாங்க முடியும். அவற்றை கட்டாமல் போகவும் அதிக வாய்ப்புள்ளது. ஆனால் கடன் அறிக்கை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அப்டேட் செய்யும்போது அவர் கடன் வாங்க அறிக்கையை பார்த்து பிறகுதான் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் அவருடன் அவருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும், ஆனால் கடன் கட்டாமல் போவதை தவிர்க்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் இந்த பதினைந்து நாள் உத்தரவால் ஒரு ஒருவருக்கே பல தனிநபர் கடன்கள் கிடைப்பது இனி கொஞ்சம் சிக்கல்தான். அது அவரது கடன் அறிக்கை சரியாக இருந்தால் மட்டுமே அவரால் பல கடன்களில் வாங்க முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா பேன் கார்டு ரிப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. பேன் ரிப்போர்ட்டை அப்டேட் பண்ணுவாங்க. இப்போது தற்சமயம் இருக்கிறது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்டேட் பண்ணுவாங்க. நீங்கள் கடன் கட்டவில்லை, இதோ ஒரு சரிவர கட்ட விட்ட மாட்டீங்க, மாதம் மாதம் இஎம்ஐ கரெக்டாக கட்டலைன்னா உங்களுக்கு வந்து பிளாக் பண்ணிவிடுவாங்க. பிளாக் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நோ நீங்கள் இன்னொரு வாட்டி கடன் கட்டிங்கனாக்கா கடன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் வங்கியில் வந்து கரெக்டாக கடனை தேதி என்ன தேதி கொடுத்துருக்காங்களோ அந்த தேதிக்குள்ளே கட்ட பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வாட்டி கடன் கேட்டாலும் கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. தனிநபர் கடனில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு வாட்டி இனிமேல் அறிக்கை அப்டேட் செய்ய போகிறாங்கன்ற மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். மீ மறக்காமல் பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.